உன்னை யாரு கையிலடா சண்டை போடுவேன்? போலீஸ் இட்டு போனா போலீஸ் கையில சண்டை போட்டுட்டு வருவேன்டா.
ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா நகரில் இருக்கக்கூடிய சத்யா நகர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ராபர்ட் என்கிற சின்ன ராபர்ட் அப்படிங்கிற ஒரு நபரை ஆறு பேர் கொண்ட ரவுடி கும்பல் வெட்டி கொண்டிருக்காங்க. இப்போ நான் நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் வந்து அந்த சம்பவம் நடந்திருக்கு. நள்ளிரவு நடந்திருக்கு. மக்கள்லாம் அதிகம் வசிக்கக்கூடிய இந்த ஒரு பகுதியில், அதிகமாக நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ உள்ள இறந்தவருடைய உடல் இருக்குது, அவங்களுடைய உறவினர்கள்லாம் வந்து சூழ்ந்திருக்காங்க. அங்கே நிலவரம் எந்த அளவுக்கு இருக்குது, இந்த ஏரியா வந்து எந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நான் போய் பார்க்கலாம் வாங்க.
வரலையா? செப்பு படம் படுத்துட்டு வந்துக்கிறோமா இவ்வளவு போலீஸ் ராஜா. அப்பா, இது என்னடிப்பா என் தங்கம்? செல்லம். அப்பா, இது என்னப்பா தனியார் மாட்டிக்கினியாப்பா? என் செல்லம் தனியா மாட்டிக்கினியா நீ? என் செல்லம் தனியா மாட்டிக்கினானப்பா. அப்பா, என் செல்லத்துக்கு என்னப்பா இது? அப்பா, ராஜா, இது நான் ஒட்டி பார்த்தப்பா. நேத்து நான் பார்த்தேன். என் புள்ள எவ்வளவு துடிக்க போது நான் பார்த்தேன், நான் பார்த்தேன். என் புள்ள கூட யாருமே இல்லையே. என் புள்ள கூட யாரும் இல்லாத தவிச்சுதுமா என் புள்ள.
அப்பா, இந்த அத்தைக்காரி தாப்பா உன்னை கடைசி வரைக்கும் பார்த்ததுல. எப்பா சாவுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கப்பா, கல்யாணத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கல, சாவுக்கு அப்பா சுடுகாட்டு சர்டிஃபிகேட் போடுன்னு சொல்லி கொடுக்குறாங்கப்பா. என் கையில நான் தான் கையெழுத்து போட்டு இட்டு வந்தேன் புள்ளைய. அப்பா என் போன் நம்பரு கையெழுத்து எல்லாம் போட்டு இட்டு வந்துக்கிறேன். உங்க அப்பா அம்மா கூட வரலையா? நான் தான் என் வாங்கிட்டு வந்தேன் என் புள்ளைய. அப்பா என் செல்லம், எப்பா நீ எவ்வளவு துடி துடிக்கா செத்து இருப்பப்பா.
உன்னை யார் கையிலடா சண்டை போடுவேன்? போலீஸ் இட்டு போனா போலீஸ் கையில சண்டை போட்டு வருவேன்டா. உன்னை அம்மா கையில குத்துனா யார் கையில சண்டை போடுறதுடா?
நீங்க அப்ப எங்க இருந்தீங்க?
எப்பா வீட்டுல தான்ப்பா பத்துருந்தோம். நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவன் வீட்டுல பத்து.